السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وآله وصحبه أجمعين. அல்லாஹுவின் அளப்பெரும் கருணையின் காரணமாக குர்ஆன் மனன வகுப்பை தொடர்ந்து நாம் பார்த்து வருகின்றோம். அதனுடைய வரிசையில் இன்றைய அலிஃப்லாமிம் பழைய பாடம் என்பது இரண்டாவது கால் ஜுசுவாகவும், செயக்கோளினுடைய பழைய பாடம் என்பது இரண்டாவது கால் ஜுசுவாகவும், தில்கர் ருசுலினுடைய சபக் பாடம் என்பது தில்கர் ருசுலு ஜுசுவு தொடங்கி 258வது வசனம் வரை தில்கர் ருசுலினுடைய சபக் பாடமாக இருக்கிறது. தில்கர் ருசுலினுடைய புது பாடம் என்பது 258வது வசனம் முதல் 260வது வசனம் வரை புது பாடமாக இருக்கிறது. இந்த மூன்று வசனங்கள் தான், மூன்று வசனங்களும் பெரிய வசனமாக ஏறத்தாழ 1.25 பக்கம் வரக்கூடியதாக இருப்பதினால் மூன்று வசனங்களோடு இன்ஷா அல்லாஹ் இன்றைய புது பாடத்தை நாம் நிறைவு செய்ய இருக்கின்றோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதுவரையிலும் மனனம் செய்த அனைத்து பாடங்களையும் நமது சிந்தனையிலும் உள்ளத்திலும் மறந்திடாமல் அழிந்திடாமல் அல்லாஹ் பாதுகாத்து அருள் புரிவதோடு, இனி மனனம் செய்ய இருக்கக்கூடிய அனைத்து பாடங்களையும் நமது நாவிற்கும் மனதிற்கும் அல்லாஹ் இலகுவாக்கி தந்தருள் புரிவானாக. நேற்றைய தினம் சில விஷயங்களை நாம் சொல்லியிருந்தோம். அதில் மாணவர்களுக்கு ஏதாவது கருத்து வேறுபாடுகள் இருந்தால் அல்லது உங்களுக்கு வேறேனும் ஏதேனும் மாற்று வழிகள் தேவை என்று இருந்தால் தாராளமாக அதை நீங்கள் தெரிவிக்கலாம். எனக்கு இன்ன சிரமம் இருக்குது உஸ்தாத், இன்ன கஷ்டம் இருக்குது, இந்த மாதிரி பாடத்தை எனக்கு சொல்கிறதுக்கான ஒரு சூழல் இல்லை, அதற்கு வேறு ஏதாவது ஒரு மாற்று வழிகளை எனக்கு ஏற்படுத்தி தர முடியுமா அப்படின்னு நீங்கள் கேட்டால் கண்டிப்பாக உங்களுடைய சூழலுக்கு தகுந்தவாறு ஒரு மாற்று வழிகளை எங்களால் முடிஞ்சால் நாங்கள் ஏற்படுத்தி கொடுக்குறோம். ஆனால் அந்த மாற்று வழி என்பது பாடம் கொடுப்பதற்கு தான் தவிர பாடம் கொடுக்காமல் இருப்பதற்கு இல்லை அப்படிங்கிறதையும் இந்த நேரத்தில் நீங்கள் கவனமாக விளங்கி கொள்ள வேண்டும். பாடங்கள் அதிகரிக்க அதிகரிக்க எந்த அளவிற்கு மனமகிழ்வு ஏற்படுகிறதோ அந்த அளவிற்கு மனதில் ஒரு அச்சமும் பயமும் ஒரு நெருடலும் ஏற்படுகிறது. பாடங்கள் அதிகரிக்க அதிகரிக்க மாணவர்களுடைய அந்த ஆர்வம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைகிறத நம்மளுடைய தளத்திலேயே நீங்கள் பார்க்க முடியும். மாணவர்கள் நீங்களும் அதை உணர முடியும். அதனால் ரொம்ப கவனமாக நீங்கள் எல்லாம் ஏதோ ஆன்லைன் அப்படின்னு சொல்லி ரொம்ப லேசாக நீங்கள் சேர்ந்துட்டீங்க.
ஆன்லைன் தானே, போவோம் படிப்போம், என்ன ஒரு நாளைக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் நம்ம டைம் கொடுக்க போகிறாங்களா, பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு நீங்கள் வந்துட்டீங்க. ஆனால் நம்ம மதரசா அப்படி கிடையாது, இந்த ஹிஃபுது மதரசாவும் அப்படி கிடையாது. நேரம் ரொம்ப முக்கியமானது, காலம் ரொம்ப முக்கியமானது, பாடம் ரொம்ப முக்கியமானது. எல்லா இதில் கொஞ்சம் உங்களுக்கு ஆன்லைனை தாண்டி ஏதோ ஒரு சிரமம் இதில் உங்களுக்கு இருக்கிற மாதிரி இருக்கும். ஆன்லைன்னு சொன்னாலே பெரும்பாலும் சிரமம் இல்லாமல் ஏதோ ஏனோ தானோன்னு படித்தோம் போனோம் வந்தோம் அப்படின்னு போகிற மாதிரி இருக்கிறது தான் ஆன்லைன் பாடமாகவே இருக்குது. நம்ம அந்த அமைப்பை நம்ம மாற்றணும். அந்த கட்டமைப்பை மாற்றி ஆன்லைன்லேயும் தரமான ஹாஃபில்கள் உருவாக முடியும், ஆன்லைன்லேயும் தரமான ஆலிம்கள் உருவாக முடியும், ஆன்லைனில் படிப்பவர்களும் ஒழுக்க சீலர்களாக கண்ணியமிக்க மாணவர்களாக மாற முடியும் அப்படிங்கிற ஒரு கட்டமைப்பை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்கு தான் இத்தகைய முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகிறது. அதனால் ஆன்லைன் தானேங்கிற அலட்சியத்தில் பாடத்தை நீங்கள் விட்டுறணும்னு நினைக்காதீங்க, தளத்திலிருந்து விலகிடணும்னு நினைக்காதீங்க, அடுத்த மாதத்தோடு பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு என்ன சூழல் இருந்தாலும் கண்டிப்பாக உங்களுடைய ஆசிரியர் இடத்துல நீங்கள் தெரிவிக்கலாம். ஆசிரியர் என்னிடத்தில் தெரிவிப்பார், அவருக்கு ஆலோசனை சொல்லப்படும். அந்த ஆலோசனை பிரகாரம் உங்கள் பாடங்கள் மாற்றி அமைத்து இன்ஷா அல்லாஹ் கொடுக்கப்படும். வாருங்கள், இன்றைய பாடத்தில் நாம் செல்வோம். أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل ربي زدني علما، قل ربي زدني علما، قل ربي زدني علما وارزقني فهما. ربي يسر ولا تعسر، تمم بالخير برحمتك يا أرحم الراحمين. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. 59வது பக்கத்தில் மூணாவது வரியில் பாடத்தை பாருங்கள். 15 வரி குர்ஆன் வைத்திருப்பவர்கள் அல்லது 258வது ஆயத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். கையை வச்சு பாடத்தை பாருங்கள், சரியா? أو كالذي مر على قرية وهي خاوية على عروشها قال أنى يحيي هذه الله بعد موتها فأماته الله 100 عام ثم بعثه قال كم لبثت؟ قال لبثت يوما أو بعض يوم.
قال بل لبثت 100 عام فانظر إلى طعامك وشرابك لم يتسنه وانظر إلى حمارك ولنجعلك آيات للناس وانظر إلى العظام كيف ننشزها ثم نكسوها لحما فلما تبين له قال أعلم أن الله على كل شيء قدير. وإذ قال إبراهيم رب أرني كيف تحيي الموتى قال أولم تؤمن قال بلى ولكن ليطمئن قلبي قال فخذ أربعة من الطير فصرهن إليك ثم اجعل على كل جبل منهن جزءا ثم ادعوهن يأتينك سعيا واعلم أن الله عزيز حكيم. திரும்ப பார்த்துங்க. أو كالذي مر على قرية أو كالذي مر على قرية وهي خاوية على عروشها قال أنى يحيي هذه الله بعد موتها فأماته الله 100 عام ثم بعثه قال كم لبست؟ قال لبست يوما أو بعض يوم. قال بل لبست 100 عام فانظر إلى طعامك وشرابك لم يتسنه وانظر إلى حمارك ولنجعلك آيات للناس وانظر إلى العظام كيف ننشزها ثم نكسوها لحما فلما تبين له قال أعلم أن الله على كل شيء قدير. وإذ قال إبراهيم رب أرني كيف تحيي الموتى قال أولم تؤمن قال بلى ولكن ليطمئن قلبي. قال فخذ أربعة من الطير فصرهن إليك ثم اجعل على كل جبل منهن جزءا ثم ادعوهن يأتينك سعيا واعلم أن الله عزيز حكيم.
இது ஒரு 3 ஆயத்து தான் இன்றைக்கான புது பாடமாக இருக்குது. அதனால் புது பாடத்தை ரொம்ப கவனமாக பார்த்து வாருங்க. இந்த வசனங்களில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பற்றி தொடர்ந்து அல்லாஹ் பேசி வருவான். இப்ராஹிம் நபியினுடைய அந்த வரலாறுகள் இங்கே பேசப்படுகிறது. படிக்கும்போது ரொம்ப கவனத்தோட படியுங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாம் மனனம் செய்யக்கூடிய அனைத்து பாடங்களையும் இம்மையிலும் மறுமையிலும் நமக்கு பயனுள்ளதாக அல்லாஹ் ஆக்கி தருவானாக. இன்ஷா அல்லாஹ் நாளைய ஒரு புது பாடத்தில் சந்திப்போம். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.